ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரை போற்றி. ஓம் குரு வாழ்க. வணக்கம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியன் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நாம் இன்றைக்கி வந்து என்ன பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் சுக்கிர பகவானுடைய பயிற்சி பார்க்க போகிறோம். ஏன் சாமி சுக்கிர பகவானுடைய பயிற்சி பார்க்குறோம் அப்படின்னா, ஒவ்வொரு மனிதனுக்குமே ஆசைகள் நிறையா இருக்கும். நம்ம நினைக்கிறதெல்லாம் கிடைக்கணும், நம்ம ஆசைப்பட்டதெல்லாம் அடையணும், அதாவது நமக்கு என்ன தோணுதோ அதை நம்ம வந்து என்ன அடைந்தே தீரணும் ஒரு வேட்கை எல்லாருக்குமே இருக்கும். அது பண விஷயமா இருக்கலாம், வாழ்க்கை பிரச்சனையாக இருக்கலாம், தொழில் சார்ந்த அமைப்பாக இருக்கலாம், உத்தியோகமாக இருக்கலாம். நம்ம விருப்பப்படி நமக்கு அது எல்லாமே கிடைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம் வேணும். சுக்கிர பகவான் நல்லா இருக்கணும். அதனால தான் நம்ம சுக்கிர பயிற்சி நம்ம வந்து முதன்மையாக எடுத்த உடனே நம்ம இந்த வீடியோ போடுறோம். ஏன்னா சுக்கிரன் தான் ஏன்னா பணத்துக்கு காரகன், சகல சம்பத்துக்கும் காரகர் சுக்கிரன் தான். அதை விட மன மகிழ்ச்சி, ஒரு ஆடம்பர வாழ்க்கை, சொகுசான வாழ்க்கை, சொகுசு வாகனம், வண்டி வாகனம் சேர்க்கை, கண்டிப்பாக இந்த பண விஷயம். அதாவது குரு பகவான் பெரும் பணத்துக்கு சொந்தக்கார். ஆனால் சுக்கிர பகவான் என்ன பண்ணுவார்னா, குரு பகவான் நியாயமான வழியில் கொடுப்பார் பணத்தை, சரிங்களா, அளவறிந்து கொடுப்பார். நம்ம என்ன செய்கிறோமோ நியாயப்படி கொடுப்பார். ஆனால் சுக்கிரன் அப்படி கிடையாது. பணத்தை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு, ஒரு சுக்கிர திசையோ இல்லை ஒரு சுக்கிர புத்தியோ நடக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணம் பல வழியில் வரும். அது எந்த வழியிலாம் முடிவு பண்ண மாட்டார். நீங்கள் உங்கள் நல்ல இடத்துல உங்கள் ஜாதகத்தில் நல்ல ஒரு அமைப்பில் இருந்துட்டார் சுக்கிர பகவான் அப்படின்னா, ஆட்சி உச்சமாக பெற்று குறிப்பாக மீனராசியில் இருந்துட்டார் அப்படின்னா என்ன பண்ணுவார், தொட்டதெல்லாமே உங்களுக்கு பணம் கொட்டும். எந்த விஷயம் செஞ்சாலுமே. சில பேர் பார்த்தீங்கன்னா எனக்கு என்னப்பா சுக்கிர தசை அடிக்குது அப்படிம்பாங்க. அதாவது எதுவுமே செய்ய மாட்டார், சும்மா ஒரு கடையோ இல்லை ஏதோ ஒரு வாடகைக்கு எடுத்து யாரையோ ஒரு ஆளை வச்சு போட்டிருப்பார். ஆனால் அது என்ன 10 கடையாக 10 மாறி நிறையா பிரான்ச் ஆரம்பிக்கிற மாதிரி போயிடும், சரிங்களா. அப்போ அவருக்கு வந்து என்ன ஆகும், சுக்கிர தசையோ சுக்கிர புத்தியோ நடக்கும். பெரும்பாலும் எல்லா ஜாதகத்துலையும் பாருங்கள், சுக்கிர தசை ஆரம்பித்த உடனே தான் அவங்க என்ன பண்ணும், வாழ்க்கையில் முன்னேற்றமே அமையும், சரிங்களா. இளமையில் சுக்கிர தசை வரக்கூடாது, அது வயதறிந்து வரணும். அதுக்காண்டி சாமி என் பிள்ளைக்கு சுக்கிரதசை நடக்குது, என் பையனுக்கு பொண்ணுக்கு படிச்சுக்கிட்டு இருக்கு சுக்கிரதசைனா, சுக்கிரதசை படிப்பு காலத்தில் வரக்கூடாது. காதல் வயப்பட்டுருவாங்க, செல்போன் பிரச்சனை வரும். அப்போ சுக்கிரதசை எப்போ வரணும், வரக்கூடிய வயதை பொறுத்து, சரிங்களா. அப்போது என்ன ஆகும், திருமணம் முடிந்து வரக்கூடிய சுக்கிரதசை அருமையாக இருக்கும், மன மகிழ்ச்சியை கொடுக்கும், சரிங்களா. அதே போல் சுக்கிர பகவான் அந்த விதி ஜாதகத்தில் நல்ல அமைப்பில் இருக்கணும், சரிங்களா. நல்லா எப்படி ஆட்சி உச்சம் பெற்றுட்டாருன்னா சூப்பராக இருக்கும் உங்களுக்கு, சரியா. அதனால தான் நம்ம சுக்கிர பகவான் பயிற்சி இம்பார்ட்டண்டாக எடுத்துக்கிறோம். ஏன்னா எல்லாருக்குமே வாழ்க்கையில் ஒரு பணம் தான் ஒரு பிரச்சனை.
சரிங்களா? அந்த பண பிரச்சனை தீரணும் அப்படின்னாலும் சுக்கிரன் வந்து என்ன பண்ணணும், நல்லா ஆகணும். அப்போது நம்ம இப்போ பார்க்கக்கூடிய இந்த சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா காலபுருஷனுக்கு 11ஆம் பாவத்துக்கு போகிறார். நம்ம அனைத்து ஆன்மீக அன்பர்களுக்கும் சொல்லிக்கிறேன், இது நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் அனைத்துமே பொதுவான பலன்கள், பொது பலன்களை தான் எடுத்துக்கணும். சரிங்களா? கண்டிப்பாக அவங்கவுங்களுக்கு விதி ஜாதகத்தில் லக்கணம் உயிர், சரிங்களா, சந்திரன் உடல், அதனுடைய தசா புத்தி அவங்களுக்கு நல்ல நேரம், அதை நீங்கள் அளவறிந்து நீங்கள் பார்த்துக்கணும். சரிங்களா? நம்மளுடைய சொல்லக்கூடிய அனைத்து பலனுமே பொதுவான பலன்கள் தான். இதை பொதுவாக தான் நீங்கள் எடுத்துக்கணும். அதே போல் உங்களுக்கு தனித்தனி விதி ஜாதகத்தில் நீங்கள் ஆய்வு பண்ணிக்கணும். சரிங்களா? அதே போல் நிறைய அன்பர்கள் நமக்கு வந்து ஜோதிடம் வந்து ஆய்வுக்கு அனுப்புகிறீங்க, நிறையா நீங்கள் சப்போர்ட் பண்ணிக்கிட்டீங்க, அதை தொடர்ந்து வழங்குன்னு சொல்லி அனைத்து அன்பர்களுக்கும் நான் வந்து முதல் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே போல் நம்ம அந்த சேனலுக்கு வந்து கொஞ்ச நாள் தான் பேசுகிறோம், இப்போ கொஞ்ச நாள் தான் பேசுகிறோம். நிறைய நிறையா பேர் ஆதரவு கொடுங்க, நிறையா சப்ஸ்கிரைப் கொடுக்குறீங்க, நிறைய ஆதரவு தொடர்ந்து கொடுத்துட்டு வரீங்க, தொடர்ச்சியாக நீங்கள் கொடுங்க. சரிங்களா? அதே போல் இந்த சுக்கிர பகவான் காலபுருஷனுக்கு 11ஆம் பாவத்தில் இருக்கிறார். அப்போ 11ஆம் பாவங்கிறது லாபஸ்தானம். லாபஸ்தானத்துக்கு பணம் சம்மந்தப்பட்ட கிரகம், ஒரு சுகமான வாழ்க்கை தரக்கூடிய கிரகம், ஆசையை நிறைவேற்றக்கூடிய கிரகம் போகும்பொழுது அது ஒரு அருமையான காலகட்டம். அதனால தான் அனைத்து ராசினருக்கும் எப்படி இருக்கு நம்ம அந்த கிரக பயிற்சி போடுறோம். அப்படி பார்க்கல நம்ம இப்போ பார்க்கக்கூடிய ராசி ரிஷப ராசி. இந்த ரிஷப ராசி அன்பர்கள் எப்பவுமே சுக்கிர பகவான ஆதியை கொண்டவங்க. எப்பவும் பாருங்களேன், இந்த ரிஷப ராசி அன்பர்களை பாருங்களேன், சம்பாதிக்கணும், குடும்பம் நல்லா இருக்கணும், நம்ம சுற்றி இருக்கணும் நல்லா இருக்கணும், வீட்டில் அப்பா அம்மா நல்லா இருக்கணும், நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதே போல் முன்னேறியும் காட்டுவாங்க, உழைச்சிட்டே இருப்பாங்க, எதுவுமே அவங்க சும்மாவே இருக்க மாட்டாங்க. எப்படியாச்சும் பணம் காசு சம்பாதிக்கணும், எப்படியாச்சும் நம்மளும் பெரிய ஆளாக வரணும், நம்ம இருக்கிற இடத்துல என்ன பண்ணணும், நம்மளும் நல்லா இருக்கணும், நம்முடைய முதலாளியும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் இந்த ரிஷபராசி அன்பர்கள். அது அன்பர்களுடைய ரிஷபராசி அதிபதியாக சுக்கிர பகவான் இப்போ லாபஸ்தானத்துக்கு போகிறார். சரிங்களா? காலபுருஷனுக்கு லாபஸ்தானத்துக்கு போகிறார். ரிஷப ராசிக்கு என்ன பண்ணுறார், 10ஆம் பாவத்துக்கு போகிறார். அப்போ கண்டிப்பாக தொழில் மூலமாக உங்களுக்கு வருமானத்தை லாபத்தில் கொடுக்க போகிறார். கண்டிப்பாக என்ன பண்ணுவார், தொழில் மூலமாக உங்களுக்கு லாபத்தை கொடுப்பார். அதுவும் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் இருக்கிறது சனியோட வீடு, நட்பு வீடு. சரிங்களா? நட்பு வீட்டில் இருக்க நட்பு வீட்டில் ஒரு கிரகம், ஒரு அதான் பலம் சொல்லுவோம். நட்பு வீட்டில் இருக்கும் பொழுது அது 100க்கு என்ன பண்ணுவான், 70% பலனை கொடுக்கும். அப்போது சனிங்கிற வீடு நட்பு வீடு. அப்போ சுக்கிரன் நட்பு வீட்டில் இருக்கும் பொழுது எப்பவுமே பாருங்களேன், சனி சுக்கிரன் நினைவு. சரிங்களா? ஒன்று சனிக்கு அப்புறம் சுக்கிரன் இருக்கணும். சரிங்களா? இல்லை சுக்கிரனுக்கு அப்புறம் சனி இருக்கணும். சனிக்கு அப்புறம் சுக்கிரன் இருந்துச்சுன்னா சம்பாதிச்ச காசு அதிகமாக செலவு பண்ணிடுவார். சுக்கிரனுக்கு அப்புறம் சனி இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், என்ன பண்ணுவார், சம்பாரிச்ச காசை சேவ் பண்ணுவார். சுக்கிரன் சனி இருந்தால். அப்போ அதனால தான் விதி ஜாதகத்தில் ஒவ்வொரு கிரகத்துக்குமே ஒவ்வொரு பலன் இருக்குது. பிற கிரக சேர்க்கைக்கு ஒரு பலன் இருக்குது. சரிங்களா? அதே போல் எந்த பாவத்தில் இருக்குது, அது நட்பு வீடா பகை வீடா, சமமான வீடா அப்படின்னு பார்க்கணும். ஒவ்வொரு ஸ்தான பலம் பார்க்கணும். அதோடைய வீட்டோட அதிபதி நல்லா இருக்காரான்னு பார்க்கணும். தசாபுத்தி பார்க்கணும். இவ்வளோ விஷயங்கள் இருக்குது ஜாதகத்தில். சரிங்களா? அதில் மெயினாக அந்த சுக்கிர பகவான் நல்லா இருக்காரான்னு பார்க்கணும். ஏன்னா ஒருத்தருக்கு வந்து ஆசைகள் நிறைவேற்றக்கூடிய கிரகம் இந்த சுக்கிர பகவான். கண்டது காதல் சொல்லுவாங்க தெரியுமா? அந்த நிலையை கொடுக்கக்கூடியது சுக்கிரன். யாருக்கெல்லாம் சுக்கிரன் ஆட்சி உச்சமாக இருக்குதோ விதி ஜாதகத்தில் அவங்களாம் காதல் எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். யாரை பார்த்தாலும் லவ் பண்ணுவாங்க. காதல் அதாவது அந்த திருமண வயதில் இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சரி, அதிகமாக காதல் வயப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். சுக்கிரனுடைய ஆதிக்கம் கொண்டவர்கள், அது ஆட்சி உச்சமாக பெற்றிருந்தாங்க அவங்களாம் பெண்கள் விஷயத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். சரிங்களா? அதே போல் உங்களுக்கு இந்த சுக்கிர பகவான் வண்டி வாகன சேர்க்கை உரியவர், அது இன்ஜின் சொல்லக்கூடிய அந்த பாகத்துக்குரிய சுக்கிர பகவான். அதே போல் ஒருத்தர் நீட்டாக சென்ட் அடிச்சுக்கிட்டு இருக்காரு, எப்பவுமே நீட்டாக ஒரு ஃபேன் செட்டு லுக்கு நல்லா இருக்கணும், அழகாக இருக்கணும், அழகான உருவமைப்பை கொடுக்கக்கூடியது. சரிங்களா? கவர்ச்சியான பேச்சுக்களை கொடுக்கக்கூடிய கிரகம். அதே போல் பணங்காசு விஷயத்தில் என்ன பண்ணுவார், என்ன பண்ணாலும் பணம் வரும். அதாவது எந்த தொழில் செய்தாலும் சரி, எந்த உத்தியோகமாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு என்னப்பா சுக்கிர தசை ஆரம்பிச்சிருச்சு இப்போ நல்லா இருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் தொட்டதெல்லாம் பொண்ணாக்கும் சொல்லக்கூடிய காலகட்டமாக அந்த இருக்கும். யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் சுக்கிர தசை வருதோ அவங்க தான் அந்த பணங்காசு விஷயத்தில் அதிகமாக சம்பாதிப்பாங்க. சரிங்களா? அது வயதிற்கேற்றாற்போல சுக்கிர தசை ஆரம்பிக்கணும். இளமையில் வந்துச்சு அப்படின்னா அதாவது வீண் செலவில் விட்டுரும், காதல் எண்ணங்கள் அதிகமாக கொடுக்கும். சூதாட்டம், கிளப்பு இந்த மாதிரிலாம் போகிறாங்க பார்த்தீங்களா, இதெல்லாமே சுக்கிரன் ஆதிக்கம் தான். சரிங்களா? மணமகிழ் மன்றம் இந்த மாதிரிலாம் போகக்கூடிய அமைப்பு தான் சுக்கிர பகவானுடைய வேலை. அதே போல் ஒரு பொறுப்பான ஒரு திருமண வயதுக்கு அப்புறம் சுக்கிர தசை பார்த்தீங்கன்னா பணம் காசு விஷயத்தை என்ன பண்ணும், அதிகமாக கொடுக்கும். ஒரு குரு பகவான் பெரும் மனது சொந்தக்காராக இருந்தாலும் கூட அவர் நேர்மை வழியில் கொடுப்பார். ஆனால் சுக்கிர பகவான் பணத்தை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாருன்னு வச்சுங்களேன், எந்த வழியிலாம் கொடுக்க முடியாது, அதாவது பாரபட்சம் பார்க்க மாட்டார். நல்லதோ கெட்டதோ தொட்டதெல்லாம் பணம் வரும். அப்போது ஒருத்தர் வந்து ஃபைனான்ஸ் பண்ணணும், இல்லை பேங்கில் வேலை பார்க்கணும், ஒரு வட்டி தொழில் விடணும், ஃபைனான்ஸ் கம்பெனி ஆரம்பிக்கிறது, அதில் பேக்கரி வைக்கிறது, அதே மாதிரி கிளப்பு, நடன கிளப்பு வைக்கிறது, சரிங்களா, வாடகை வருமானம், இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சுக்கிர பகவான் தான். கலைத்துறையில் வந்து நடிகராக இருக்கிறது. சரியா? அதே போல் தன்னை இயல்புக்கு ஏற்ப மாற்றி பேசுகிறது, இந்த மாதிரி விஷயமெல்லாம் சுக்கிர பகவான் தான். பொதுவாகவே சுக வாழ்வு, சுகம் எல்லாம் தரக்கூடியது சுக்கிரன். கலத்திரக்காரன், மனைவி தரக்கூடிய கிரகம். பெண்களுக்கு பார்த்தா கர்ப்பப்பைக்குரிய கிரகம், குழந்தை பாக்கியத்துக்குரிய கிரகம். ஒரு ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் வந்து நல்லா இல்லை அப்படின்னா என்ன பண்ணுவார், குழந்தை பிறப்பு தாமதமாகும். அதே போல் யார் ஜாதகம் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, சுக்கிரன் வந்து பரணி 2லேருந்து பரணி 2, பரணி 3, பரணி 4, கார்த்திகை 1 சாரம் வாங்கி உட்காந்துருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக குழந்தை பிறப்பதில் தாமதத்தை கொடுக்கும். அது நீங்கள் செக் பண்ணி எத்தனை ஜாதகம் இருந்தாலும் நீங்கள் ஆய்வு பண்ணிக்கோங்க. சரிங்களா? அதுபோல் இந்த சுக்கிர பகவான் தானே ஒரு சகலத்துக்கும் உரியவர்.
சரிங்களா? அப்போ அந்த சுக்கிர பகவான் நல்லா இருக்கணும். இப்போ நல்ல நேரத்துக்கு போகிறார், 10ஆம் பாவத்துக்கு போகிறார். அப்போ ரிஷப ராசிக்கு தொழில் ரீதியான மந்தத்தன்மை, தொழிலில் ஒரு பிரச்சனை, தொழில் தொடங்கலாமா தொடங்கக்கூடாதா, இல்லை இருக்க தொழிலை வந்து செய்வோமா, இல்லை இதை விட்டுட்டு வேறு தொழில் பண்ணுவோமா, இந்த மாதிரி கன்ஃபியூஸாக இருக்கவங்களாம் கண்டிப்பாக அந்த தொழிலில் வந்து உங்கள் லாபத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக அந்த ஒரு மாத காலம் இருக்க போதுங்க. ஏன்னா வருகிற மாசி மாதம் 25ஆம் தேதி 8/3/2024 வந்து சுக்கிர பகவான் அவிட்டத்திலேருந்து என்ன பண்ணுறார், மகர ராசியிலேருந்து கும்பராசிக்கு அவிட்டத்துக்கே போகிறார். அப்போ அவிட்டத்துக்கு போகும்பொழுது யாரெல்லாம் ரியல் எஸ்டேட் பண்ணுறீங்களோ, யாரெல்லாம் வந்து நிலத்தை வச்சு பிழைக்கிறீங்களோ, யாரெல்லாம் இடம் சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணுறீங்களோ, யாரெல்லாம் தரகு வேலை பார்க்குறீங்களோ அவங்களுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். அதே போல் ராகு சார சதயத்தில் போகும்பொழுது கண்டிப்பாக எதிர்பாராத திடீர் பண வரவு கண்டிப்பாக கிடைக்குங்க. அது ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக அந்த மாதம் இருக்கும். அதே போல் பூரட்டாதி குரு சாரம் போகும்போது கண்டிப்பாக குரு உங்கள் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். கண்டிப்பாக உங்களுக்கு பெரும் பணம் உங்கள் கைக்கு வரும். எதிர்பார்த்த, அதாவது நிறையா பேர் வந்து இந்த ஃபைனான்ஸ் பண்ணிவிட்டு வட்டிக்கு வாங்கிட்டு நிறையா பேர் என்ன பண்ணுறீங்க, கட்ட முடியாமல் நிறையா பேர் வந்து இருக்கீங்க. அவங்களாம் இந்த மாதம் வட்டியை கட்டுறீங்களோ இல்லையோ அசலை திருப்பி கட்டுற அளவுக்கு உங்களுக்கு வருமானத்தை கொடுக்கும் இந்த மாதம். சரிங்களா? அப்போ காலபுருஷனுக்கு 11 போகும்போது சுக்கிர பகவானால் அனைத்தும் லாபத்தை கொடுக்கக்கூடிய மாதம் அந்த மாதம் இருக்கும். அதுவும் ரிஷபராசி என்பவர்களுக்கு தொழில் நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களுமே உங்களுக்கு நல்லதாக இருக்கும். அதே போல் உங்களுக்கு எதிர்பார்த்த அனைத்து எண்ணங்களையுமே நிறைவேற்றக்கூடிய மாதமாக அந்த மாதம் இருக்கும். ஏன்னா பணம் காசு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு தடையெல்லாம் நீங்க போதுங்க. அதே போல் நீங்கள் வட்டிக்கு விட்டு வாங்கியிருந்தீங்கன்னா அதை திருப்பி கொடுத்துருவீங்க. அதே போல் ஆபரணம் திருப்பி ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய சூழலை உருவாக்கி கொடுக்கும். ஒரு வண்டி வாகன சேர்க்கை, கண்டிப்பாக கால்நடைகள் வாங்குறது. அதே போல் என்னென்ன உங்கள் மனதில் உள்ள ஆசைகள், சின்ன சின்ன ஆசைகளாக இருந்தாலும் சரி, நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துருந்த விஷயமா இருந்தாலும் சரி, கண்டிப்பாக பணம் காசு விஷயத்தில் உங்கள் அனைத்து தடையுமே நீங்கி தொழிலில் வந்து புதிதாக பிரான்ச் ஆரம்பிக்கிற அளவுக்கு, தொழில் தொடங்குற அளவுக்கு கண்டிப்பாக ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். அதே போல் உத்தியோகம் பார்த்தீங்கன்னா உத்தியோகத்தில் உங்களுக்கு பணம் சம்மந்தப்பட்ட விஷயம் ஏதோ ஒரு லக்கு கிடைக்குங்க. அதுவும் இந்த சதயத்தில் போகும், குறிப்பிட்டாக சொல்கிறேன், சதயத்தில் அந்த சுக்கிரன் போகும்பொழுது எதிர்பாராத திடீர் பண வரவு கண்டிப்பாக கிடைக்கும் ரிஷபராசி என்பது தொழில் ரீதியாக. சரிங்களா? அதுவும் இந்த ஒரு 10-15 நாள் கழிச்சு. சரிங்களா? அதே போல் ராகு சாரத்தில் போகும்போது கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வேலை நடக்கும். அதே குரு சாரத்தில் போகும்பொழுது கண்டிப்பாக உங்கள் லாபத்தை கொடுக்கும். அதாவது குழந்தைகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி, குழந்தைகள் மூலமாக வருமானம், குழந்தைகளுக்கு நீங்கள் வந்து கண்டிப்பாக உங்கள் பேர் எடுத்து கொடுப்பாங்க. சரியா? உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, இவரோட அப்பா தான் இவர் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு மரியாதை பெற்று கொடுக்கக்கூடிய மாதமாக அந்த மாதம் இருக்கும். அதனால் கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். அதே போல் சுக்கிரன் பார்த்தீங்கன்னா அந்த மடிக்கணினி, ஆபரணம், அதாவது தகவல் தொடர்பு, இந்த மாதிரி துறையில் வேலை பார்க்கணும் சூப்பராக இருக்கும். அதெல்லாம் ஒரு ஏதோ ஒரு வகையில் ஒரு உபகரணம், ஒரு கணினியோ ஒரு லேப்டாப்போ ஒரு செல்ஃபோனோ ஏதோ ஒன்று வாங்குற மாதிரி உங்களுக்கு அமைப்பு வருங்க. கண்டிப்பாக அதை வாங்குவீங்க. அதனால் இந்த மாதம் உங்களுக்கு வந்து அனைத்துமே வந்து என்ன பணம் காசு விஷயத்தில் நிறைவான ஒரு மாதம். அப்போ ஒரு மனிதனுக்கு அனைத்தையுமே நம்ம பெறணும் அப்படின்னா நம்மக்கிட்ட காசு பணம் இருக்கணும். அந்த காசு பணத்துக்குள்ள கிரகம் உங்களுக்கு லாபத்துக்கு போகும்போது கண்டிப்பாக அனைத்தையும் நீங்கள் ஆசையை நிறைவேற்றி உங்களை ஆசையை, அதாவது நம்ம ஒரு கோடீஸ்வரர் ஆடியும் பரவாயில்ல, யார்ட்டையும் கடன் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க எல்லாருமே. அதாவது நமக்கு வந்து பணம் காசு இல்லாட்டியும் ஒரு மகிழ்வான யாருக்கும் எந்த ஒரு கஷ்டத்தையும் இருக்கக்கூடாது. என்னது, ஒரு கடன் இல்லாத ஒரு நிம்மதியான வாழ்க்கை, ஒரு சொந்த வீடு, சரிங்களா? ஒரு சொந்த வீடு இருந்தால் போதும். 4 பேருக்கு என்ன பண்ணணும், நம்ம உதவி செய்ய முடியாட்டி நமக்கு எந்த யாருனாலும் தொந்தரவு வரக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்தை கொண்ட நீங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக வீடு மனை கட்டக்கூடிய யோகத்தை இந்த மாதம் கொடுக்கும். ஏன்னா காசு பணம் உங்களுக்கு என்ன பண்ண போகுது, தொழில் ரீதியாக வரப்போகுது. அப்போ வீடு மாதம் கட்டுவீங்க, வண்டி வாகனம் வாங்குவீங்க. கண்டிப்பாக நீங்களும் என்ன பண்ணுவீங்க, ஒரு கடன் அடையக்கூடிய சூழ்நிலையை இந்த மாதம் உங்களுக்கு பெற்றுத்தருங்க. அதை பயன்படுத்திக்கங்க, சரிங்களா?